வணக்கம். குறள் நூற்றி எழுபத்தி நான்கு, அதிகாரம் வெஃகாமை. இலம் என்று வெஃகுதல் செய்யார் புலம் வென்ற புன்மையில் காட்சியவர். பொருள்: ஒருத்தர் அவருடைய ஐம்புலங்கள், அந்த ஐம்புலங்களையும் அடக்கி ஒரு பொருள் ஈற்றார். ஆனா அந்த பொருள் எனக்கு பத்தல அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அவர் ஈற்று ஈற்றுகின்ற பொருள் அவருக்கு பத்தல அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களுடைய பொருளுக்கு என்னைக்குமே அந்த அறிவுடையோர் என்னைக்குமே ஆசைப்பட மாட்டாங்க. ஆகவே உங்களால எவ்வளவு முடியுதோ அதை மட்டும்தான் வச்சுக்கிட்டு வாழணும். என்னால இதை வச்சுக்கிட்டு ஆடம்பரம் தான் எனக்கு தேவை, இதை வச்சுக்கிட்டு என்னால வாழ முடியல, எனக்கு ஆடம்பரம் தேவைன்னு சொல்லிட்டு மற்றவர்கள் ஈட்டுகின்ற பொருளுக்கு என்னைக்குமே அறிவுடையோர்கள் ஆசைப்பட மாட்டாங்க. உங்களது பிள்ளைகளுடன் தினமும் பத்து நிமிடம் உரையாடுங்கள். நன்றி.